வணக்கம் அண்ணா, வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் hi.
Five six seven one two three four five six one two three four five six seven eight.
ஹாய் அண்ணா, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியம்மா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் ஹாய். ஆ மேலேவா? மேலே ஒன்றால் தான் மேலே வந்து உட்காந்துருக்கேன். வணக்கம் ப்ரோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். மதிய வணக்கம், சி மாலை வணக்கம். பழைய சிறுவாங்கூர் வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய், welcome. வணக்கம் ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டியம்மா? சாப்பிட்டேன். சந்திரசேகர் அண்ணா வணக்கம் அண்ணா, ஹாய் வணக்கம். பழைய சிறுவாங்கூர். என்ன ஊரம்மா, என்ன ஃபுட்டம்மா? நம்ம கள்ளக்குறிச்சிப்பா, கள்ளக்குறிச்சி. எல்லாருக்கும் ஹாய் வணக்கம்ப்பா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்,
வரேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய் வணக்கம். என்ன ஃபுட்டம்மா? ஏன் கீழே போகிறீங்க? வணக்கம்ப்பா, வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். எங்கே போகிறீங்க அக்கா? எம் சோ கள்ளக்குறிச்சி, ஆல்சோ கள்ளக்குறிச்சியா? ஓகே ஓகேப்பா, வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். வணக்கம்ப்பா. பதினஞ்சு பேர் லைவ் பார்க்குறீங்க, ஆனால் ஒரே பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணலாம், லைக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய் welcome. Saravanan அண்ணா ஹாய் வணக்கம் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய். வணக்கம் அண்ணா, வணக்கம் friends. Hi baby, hi bro, எல்லாருக்கும் ஹாய் வணக்கம். I am to like, thank you. எல்லாருக்கும் ஹாய் வணக்கம்ப்பா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய் வணக்கம். வணக்கம் அண்ணா, வணக்கம்.
பாய் அக்கா, டெல் my name. சபரீஸ்வரனா? ஆ ஹாய்க்கா.
இல்லாமா?
என்ன?
வீட்டிலே தண்ணி குடிக்கிறேன்.
கண்டிப்பாக போடலாம்ப்பா,
ஆ,
போடலாம். ஹாய் ஹாய் எல்லாத்துக்கும் ஹாய்.
ப்ளீஸ் தண்ணி.
வணக்கம்ப்பா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் hi, welcome to my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாய், வணக்கம். மீனா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? கௌதம் ஹாய்ப்பா, எல்லாருக்கும் ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். டீ காஃபி குடிச்சாச்சா? மாரியப்பன் ஹாய். வணக்கம் அண்ணா, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். வா வா, பியூட்டிஃபுல் ஃபேஸ். அப்படியா? வணக்கம்ப்பா எல்லாருக்கும் ஹாய். மீனம்மா ஹாய் அண்ணா, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மதியம் லஞ்சு சாப்பிட்டாச்சா? டீ காஃபி குடிச்சாச்சா? Evening also sister tell my அனிக்ஸ். Ravi bro சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாய். மணிகண்டன் அண்ணா ஹாய் அண்ணா, வணக்கம்.